வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று குருவினது அருள் மொட்டு என்ற கவியில் ஒரு கவியை நாம் சிந்திக்கிறோம். பண்பு திருந்தி வாழ என்ற தலைப்பிலே இக்கவி குரு அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். சிந்தனையுடன் செயலும் செயலுடன் சிந்தனையும் பதிந்து நிற்க பழகுதல் நற்பண்பு. வாழ்க வளமுடன். சிந்தனையுடன் செயலும். மனிதன் என்பவன் சிரிக்கவும் சிந்திக்கவும் தெரிந்தவன். மனிதன் அந்த உற்சாகத்தை அனுபவிக்கத்தான் இந்த உலகுக்கு வந்திருக்கிறான். இந்த பிரபஞ்சம் என்னும் நந்தவனத்தில் இறுதியாக பூத்த நன்மலர் மனிதன் என்று குரு கூறுகிறதை கேட்போம். இறைநிலையேதான் தன்மாற்ற சரித்திரமாக மனிதனாகி இருக்கிறது என்று அந்த பரிணாமத்தை குரு அவர்கள் சொல்லி வரும்போது, மனதை இதமாக வைத்துக் கொள்ளவும் இந்த உலக இன்பங்களை தூக்கவும் ரசிக்கவும் தான் இந்த வடிவம் இறையாற்றல் எடுத்திருக்கிறது என்பதை சிந்திக்க வேண்டும். அவ்வாறு சிந்திக்கும் போது நமக்கு மலரும் செயல்கள் அத்தனையும் நிறைவை தரக்கூடிய, அந்த இறை உணர்வை தரக்கூடிய செயல்களாக நமக்கு மலரும். அவ்வாறு மலரும் அந்த செயலை நாம் மலர்த்துவதற்கு எப்போதும் செயலுடன் சிந்தனை இருக்க வேண்டும். இறைநிலையோடு எண்ணத்தை கலக்கவிட்டு என்று குரு அவர்கள் கூறுவதை நாம் சிந்திக்கலாம். பதிந்து நிற்க பழகுதல் நற்பண்பு. சிந்தனையுடன் செயலும் செயலுடன் சிந்தனையும் பதிந்து நிற்க. சிந்தனை இல்லாமல் செயல் ஏற்கக்கூடாது. அந்த செயலை செய்யும் போதும் அந்த சிந்தனையிலேயே நாம் ஆழ்ந்திருக்க வேண்டும். அவ்வாறு இருப்பதுதான் மனிதனுடைய பண்பு. அதுதான் நற்பண்பு. பண்படு என்று சொன்னால் நம்மை தூய்மையாக்கிக் கொள்ளுதல் என்று பொருள். எண்ணத்தாலும் செயலாலும் சொல்லாலும் அதற்கு வரக்கூடிய விளைவாலும் ஒரு மனிதன் தூய்மை பெற்றுக்கொண்டே செல்ல வேண்டும் என்பதைத்தான் நற்பண்பு என்று குரு அவர்கள் கூறுவார். திருந்தி வாழ மனிதனுக்கு எது தடையாக இருக்கிறது என்று பார்க்கும்போது பழக்கமே பற்றாக ஆசை மனிதனுக்கு வருகிறது. அந்த ஆசை பழக்கத்தின் காரணமாக தொடர்வதாக நாம் மலர்த்தும் போது அது பாசமாக, பாசம் என்பது செல்பிஷ், சுயநலம் என்பதாகவும், அன்பு என்பது பொதுநலமாகவும் நாம் கொள்ளலாம். பாசம் என்பது தன்னை பற்றி, தன் சிந்தனையை பற்றி, தன் சுயநலமாகவே சிந்திக்க தொடங்குவதே அந்த பற்றாக மலரும்போது, அது பழக்க வழியாக தொடரும்போது பரிணமித்து சிக்கல், வாழ்விலே துன்பம் ஏற்கவும், அந்த துன்பத்தை தொடரும்போது துக்கம் அவனுக்கு வருவதாகவும், வாழ்வில் இவைகளே இந்த பள்ளம் மேடு என்பதில் சிக்கிக்கொண்டு மனிதன் தன்னுடைய இலட்சியத்தை அடைய முடியாமல், இயற்கையை உணர முடியாமல், அந்த இயற்கை இன்பங்கள் அனைத்தையும் துய்க்க முடியாமல் அவன் சிக்குண்டு இன்ப துன்பம் என்பதிலேயே உழல்வதாக அவன் மாறிப்போகிறான். திருந்தி வாழ என்ன வழி என்று பார்த்தால், இறை உணர்ந்து ஏற்றபடி திருந்தி வாழ்வோம். இறை உணர்ந்தால் ஏற்றம் தரும், உயர்வு பெறலாம். அந்த உயர்வு வாழ்வின் உயர்வாக தனக்கும் பிறருக்கும் தற்காலத்திலும் பிற்காலத்திலும் உடலுக்கும் உடல் உணர்வுக்கும் உயர்வையே தந்து அனைவரையும் உயர்த்துவதாக, அந்த அமைதி பேரின்பம் என்பதை நோக்கி செல்வதாக அவைகள் அமையும். இவ்வாறு செல்வதுதான் நாம் திருந்தி வாழ நல்வழியாக அமையும் என்பதை அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் கூறும் இக்கருத்தை நாம் முதலிலே நம்மை பண்படுத்திக் கொள்ள வேண்டும். பிறகு என்ன திருத்தம் நம் வாழ்வில் ஏற்பட வேண்டும் என்ற அந்த சிந்தனையை சிந்தித்து செயலுக்கு கொண்டு வர வேண்டும். பழக்கத்தின் வழியாக ஆசையாக பாசமாக நம்மை ஆட்படுத்தி இன்பத்தை தாண்டி அளவு முறை மீறி மாறும்போது துன்பமாக மலர்கிறது என்ற இந்த சிந்தனை இல்லாமல் நாம் சிக்கிக்கொள்கிறோம் வாழ்வில். அவ்வாறு சிக்கும்போது துயரம் மட்டுமே நமக்கு மிஞ்சுவதாக நிற்கிறது. அந்த துயரத்தில் இருந்து நாம் கடந்து செல்ல வேண்டும் என்று சொன்னால் குரு அவர்கள் ஒரு பாடலிலே கூறுவார், சுகதுக்கம் அனுபவித்தேன் சோர்வு கண்டேன், சுய அறிவால் ஆராய்ந்தேன் முடிவு காண, சுகதுக்கம் உடலியங்கும் அறிவில் கண்டேன், சூக்குமமாய் மனம் குவிந்து ஒடுங்கி நின்று சுகதுக்கம் கடந்து மோன நிலை உணர்ந்தேன். சுகதுக்கம் சுழல் தாண்ட முறை கேட்போர்க்கு சொற்கொழிப்பால் கட உள் என்று சுருக்கிச் சொல்வேன் என்று கூறுவார். உடல் தழுவியே அறிவு எல்லை கட்டிக்கொள்வதாக இந்த பழக்கப்பதிவும் இந்த பற்றும் இந்த பாசமும் நம்மை ஆட்படுத்தி இங்கேயே இன்ப துன்பத்தில் உழல்வதாக துன்பமே மிஞ்சுவதாக நம்மை மாற்றி வைக்கிறது. ஆக அதிலிருந்து நாம் விடுபட வேண்டும், திருந்தி வாழ வேண்டும் என்று சொன்னால் இறைநிலையை உணர வேண்டும். ஏனென்றால் இறைநிலை எங்கும் இன்பமாகத்தான் இருக்கிறது. அது அன்பும் கருணையுமானது. அறிந்தது சிவம், மலர்ந்தது அன்பு என்பதாக நம்முள் மலர்த்தும் போது அனைவரையும் அரவணைத்து செல்லவும் கருணை பிறக்கவும் தயை, தாட்சண்யம், ஈவு, இரக்கம் என்பதாக நாம் மாறுவதாக அந்த இறையை உணரும் போது அனைவரும் நலம் பெறுவதாக, அமைதி பெறுவதாக, அனைவரும் பேரின்பத்தை உய்வு பெறுவதாக நம்மை அழைத்துச் செல்லும் அந்த இறை உணர்வை நாம் ஏற்றுக்கொண்டு திருந்தி வாழ்ந்தால் நமக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். முக்தி, மோட்சம், வீடு பேறு என்று சொல்லக்கூடிய அந்த பேரின்பம், பேரானந்தம், பேரின்ப களிப்பு என்பதை ஒவ்வொரு மனிதனும் அடைவதற்கான சாத்தியக்கூறு இருக்கிறது என்று கூறும் குருவை பற்றி கொள்வோம். குரு காட்டும் பாதையில் செல்வோம். நாமும் நம் அன்பு குடும்பம் என்னாலும் வெற்றி, மகிழ்ச்சி, மனநிறைவு கொள்வோம் என்று சொல்லி இதுகாரும் என்னுள் இவ்விளக்கத்தை ஏற்படுத்திய இறைநிலைக்கும் குருநிலைக்கும் இதுகாரும் செவிமடுத்த அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.